இது எங்க இருக்கேன்னா கலெக்டரேட் ஆஃபீஸில் இருக்கோம், பாரிஸ் கார்னரு.
ஆமா,
சொல்லுங்க, எத்தனை மணி வரையும் வெயிட் பண்றீங்க? காலையில் 11 மணி ஆகுது.
நான் 9 மணி 8:30க்குலாம் வந்துட்டோம்.
ஆ
ஆனா ஆபீஸ்ல வந்து மாற்றுத்திறனாளி ஆபீஸ்ல வந்து வந்திருந்தாங்க. 9:30க்குலாம் வந்துட்டாங்க.
ம்
10 மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. இன்னும் மணி 11 மணி ஆகுது. முடியாத மாற்றுத்திறனாளிகளை எல்லாம் கூட்டு வந்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு நேரம் அவங்க உட்காருவாங்க?
ஆ ஆ
உட்கார முடியாம மறிக்கிட்டு இருக்காங்க சனங்க.
நீங்க எவ்வளோ நேரமா உட்காந்துக்கிறீங்க?
நாங்க வந்து 10:10லேருந்தே நாங்க நிக்கிறோங்க. முதல்ல கொடுத்தோம் இது, அப்புறம் 10:10 ஆனா சரி வரோம், 10:15க்கு வருவோம்னு சொன்னாங்க.
ம் ம்
இன்னும் 10:50 ஆக போகுது, இன்னும் வர காணோம்.
ஆ ஐயா சொல்லுங்க ஐயா, நீங்க என்ன அனுபவப்பட்டீங்க?
சார் நான் 9:30 மணிக்கு வந்தேன் சார். நான் என் பையனுக்கு வீல் சேர் கேட்டேன்.
ம் ம்
இ சேவை மையத்தில் அது புக் பண்ணாதான் வீல் சேர் கொடுப்பேன்ட்டாங்க.
ஆ
இப்போ நான் இது வரைக்கும் வந்தா அந்த அம்மா வந்து இன்னும் வரல சார்.
ஆ ஆ இப்போ டைம் வந்து 11 ஆக போகுது. ஃபேனு லைட்டு எல்லாம் ஆன்ல இருக்குது பாருங்க. மக்கள் பிரச்சனையே தீர்க்கக்கூடிய அலுவலகமா இந்த அலுவலகம் இருக்கணும். பாருங்க, 11 மணி வரையும் கூட்டம் வரல, ஒரு அதிகாரி கூட. ஐயா வந்து ஒரு வயசானவர். ஐயா சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
முதல்ல வந்தாங்க, ஈயத்துக்கு போனேன், கேக்கா நகர் போத்தானுங்க.
ஆ ஆ
அங்கே போன லெட்ரு கொடுத்தாங்க. அத்தா தாலுக்கா ஆஃபீஸ் போத்தானுங்க, அங்கே போனாங்க லெட்ரு கொடுத்தாங்க. மூணாவது இங்கே வந்தேன்.
ஆ
இங்கே வந்ததுக்கு கண்ணாடி கொடுத்து மிஷின் கொடுத்தாரு.
ஆ
கொடுத்தாங்க. அது எனக்கு கொடுத்த யாருக்கு எனக்கு தெரியல.
ஆ
அந்த கண்ணாடி மிஷின் வாங்கி போட்டால் ஒன்றுமே கேட்கல.
ஆ
அப்பா அப்போ இருக்கிற போன வாரம் வந்தான். 18
இல்லையா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? காது கேட்காதா?
காது கேட்க 18ஆம் தேதி வருஷம்
காது கேட்கலையா மிஷின் வாங்க வந்திருந்தாராம்.
கேளுங்க.
ஆ
அவங்க அங்கேயும் அலைய விட்டு மிஷின் கொடுத்துருந்தாங்களாம். அந்த மிஷின் மாட்டியிருந்தாராம்.
ஆ
காது மறுபடியும் கேட்கலையா.
ஆ
என்னன்னு கேட்டது அந்த மிஷின் இது ஒரு சில இது டூப்ளிகேட்டா கொடுத்துருக்காங்க, கேட்காதது இது ஒரு சில அது வந்து நல்லது
ம் ம்
அப்படின்னா
இல்லை அப்படின்னு.
ஐயா, இப்போ உங்களை அலைய வைக்கிறாங்களா எப்படி?
அலைய விடுறாங்கன்னு சொல்லுங்க.
அதே தான் வைக்கிறாங்க.
அதே ஒரு 3-4 மாதம்
நான்
எத்தனை
அலைய விடுறாங்கன்னு சொல்லுங்க.
கொடுக்குறேங்க.
எத்தனை மாசமா சுத்துறீங்க?
நான் 5 மாசமா சுற்றுறேன்.
ஆ
இப்போ விட்டுறேன் கம்மனு.
9 மணிக்கு வர்றவங்க 11 மணி வரைக்கும் வரலன்னு சொல்லுங்க.
ம் ஆ ஆ ஐயா, நீங்க இப்ப கவர்மெண்ட்டை திட்டுறீங்களா என்ன சொல்றீங்க?
அதான் சொன்னாங்க இந்த அம்மா சொன்னாங்க.
போட்டாதான் தெரியும்.
நாங்க அப்ப கேளுங்க.
ஆ ஆ
அப்பா காமிச்சிருக்க
ஏன்னா எவ்வளவு மாற்றுத்திறனாளிகளை எவ்வளவு சனங்களை கூட்டுக்கிட்டு வர்றாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
ஐயா மிஷின்லாம் பார்த்துட்டு செக்கப் பண்ணிட்டு இந்த மிஷின் பானா நான் வேற மிஷின் தரேன்.
ம்
அத்தை பார்த்தப்பா 18ஆம் தேதி வந்தாங்க.
இவ்வளவு வயசானவங்களை எல்லாம் அப்படி அலைய விடுறாங்கன்னா இதெல்லாம் நியாயமா?
ஆ
வயசானதும் அலைய விடுறாங்களே இப்ப.
ம்
இந்த வயசுல அலையணும் ஒரு அவசியமே இல்லையே.
இல்ல
பேசாம வீட்டுல இருக்கலாம். முடியாதனாலதானே வர்றாரு.
அங்க எடுங்க, அங்க உள்ள போய் எடுங்க.
வயசான ஒரு பக்கம் மாற்றுத்திறனாளி வச்சு அலைய விடுறாங்க. மாற்றுத்திறனாளிக்கு ஒரு மரியாதை இல்லாத போச்சு இந்த கவர்மெண்ட்ல.
எப்படி எடுத்தாதான் தெரியும். 11 மணி வரைக்கும் ஒரு கவர்மெண்ட்
ஏன்னா மாற்றுத்திறனாளி ட்ரெயின்ல ஏறுறாங்க,
மாற்றுத்திறனாளி பசங்களுக்கு மரியாதையே இல்லை.
உள்ள போய் எடுங்க.
எல்லாருமே அப்படிதான் பண்றாங்க.
ஏமா வயிற்று பற்றி
காசு கொடுத்தா எல்லாமே கிடைக்கும் அப்படின்றாங்க.
இல்ல அங்க நின்னு எடுத்தா
ஒரு ஆள் எப்படி
நியூஸ்
ம் ம்
சேர்த்து என்ன
சொல்றாங்களா?
11 ஆக போகுது. இங்க பாருங்க, இங்க வந்து சென்னை கலெக்டர் ஆபீஸ்ல இ சேவை மையம்.
இ சேவை மையம் வச்சுட்டு எதுக்கு
எத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. 11 ஆக போகுது, ஒருத்தர் கூட வரல.
வா நேற்று வந்தா நாங்க வரல.
இல்ல இன்னைக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லி வராம இருந்தா போயிருப்பாங்கல்ல.
ம்
வர்றேன் வரேன்னு சொல்றாங்க. மணி 11 மணி மணி மாற்றுத்திறனாளி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
தெரியலையே, அவனை போட்டு விட போறாங்க இல்லையான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இல்ல இன்னைக்கு வர மாட்டாங்க, லீவு, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பலாம்.
ஆமா
ஆனா
அப்ப மாற்றுத்திறனாளிகளை எதுக்கு அலைய வைக்கிறாங்க?
ஒரு நாள் சொன்னாரு, அரையத்தான் மிச்சம்.
அலைஞ்சுதான் மிச்சம். இந்த அலைய கூடாதுன்னு நாங்கெல்லாம் வீட்லயே வச்சிருந்தோம். சரி, இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கேன்றதுக்காண்டிதான் நம்ம வர்ற மாதிரியா இருக்கு.
என்னவோ பொண்ணு கொடுக்குறாங்க, கொடுத்தா 60 கொடுத்தா பரவாயில்ல. நீ மிஷின் ஏற்றுக்கினே வேற மிஷின் கொடுத்துறேன், அடுத்த வாரம் வர நாங்க 19ஆம் தேதி.
ஆமா, ஒரு 10 உதயத்தை கட்டி விட்டுறாங்க.
ஒரு உதவித்தொகை கிடைக்க போய் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட்ல இருந்து ஒரு உதவித்தொகை கிடைச்சா மீதி எல்லாமே கட்டு. இந்த 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து
கவர்மெண்ட்ல வந்து கரெக்டான டைம்ல வந்து வேலை பார்க்க மாட்டேன்.
ஆனா கரெக்டா சம்பளம் மட்டும் கரெக்டா வாங்கிடுறாங்க.
இல்ல, இந்த மகளுக்கு 1000 ரூபாய் வந்ததுல இருந்து மகளிர் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க.
நேத்து
எல்லாமே கட் ஆயிடுச்சு.
அது மகளிருக்கு தெரியல,
12 மணிக்கு வந்து சர்வர் சரியில்லைன்ட்டாங்களா?
அதுவும் கட்டு
அவங்களுக்கு மத்தது எது வந்தாலுமே கட்டு.
என்னங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
கட்டு. ஆமா,
எதுக்கு நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுங்க?
அதுதான்
அந்த 1000 ரூபாய் நீங்க கொடுக்காமலே இருந்திருக்கலாம்.
கவர்மெண்ட் வந்து அவன் கொள்ளையடிக்கிறதான் பைட்டா இருப்பான்.
ஏமா ஏமா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஒரு மிஷின் ஏற்றிக்கிங்க, அது 50 ரூபா வாங்கிக்கிறாங்க.
மக்களை வச்சு நம்மளை வச்சு அவன் கோரிக்கை. ஆமா, அது எல்லாருக்கும் தான் வாங்கிக்கிறாங்க.
50 ரூபா வாங்கிக்கிறாங்களா?
ஆனா அவரால் இப்ப சொல்றாரு, பொங்கலே கொடுவாங்க அவங்க அவர் போய்
அரசாங்க சம்பளத்தையும் வாங்கிக்கிறாங்க, அதுலயும் ஆட்டையை போடுறாங்கன்றீங்களா?
அவங்களே கொடுவாங்க முன்னாடியா.
ஆனா இப்ப இருந்துகிட்டே தான் சம்பளம். இன்னைக்கு வரலைன்னாலும் சம்பளம் அவங்களுக்கு போய் தானே ஆகும்.
அது போயிட்டான், அது போதான் தெரியுது.
அப்ப நான் கஷ்டப்படுறது நம்ம தானே கஷ்டப்படுறோம்
நான்
இசை மையம் வந்து கவர்மெண்ட் பிரைவேட் கொடுத்துருக்காங்க.
இல்ல?
இசை மையம் கவர்மெண்ட் கிடையாது, பிரைவேட் கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, ஈசா பிரைவேட் கொடுக்குறல, எது கொடுக்குற கவர்மெண்ட்? அவன் கொள்ளையடிக்கிறது தானே உனக்கு.
எது குடுக்குறாங்க? அதை இதுக்காண்டி இப்படி அலைய விடக்கூடாதுல்ல.
ஆமாமா, அவன் ரன் போடுறீங்க நீங்க, அவங்க சும்மா வாழ்த்திட்டு போறான்.
அது கலெக்டர் ஆபீஸ் பின்னாடி வச்சிருக்க கூடாதுல்ல, வெளியில இருக்கணும். அது
இல்ல, எல்லா இடத்துலயும் அப்படி கலெக்டர் ஆஃபீஸ்ல வெளியே வச்சிருக்காங்க.
இல்ல, கவர்மெண்ட் ஆபீஸ்ல வருது. ஆனா அது வந்து ஒழுங்கா செய்யணும்ல மக்களுக்கு.
இல்ல,
அது மக்கள் சரி, ஈஸ்வரன் மையம் எதுக்கு எடுத்து வந்தாங்கன்னு தெரியலையா?
ரெண்டு பேர்ல ஒருத்தர் வரலாம் இல்லையா?
ஈஸ்வரன் மட்டும் எடுத்து வந்து ஒன்னும் செய்யலையே.
எவ்வளவு பேர் நிக்கிறாங்க? நிக்கிறவங்க எல்லாம் முட்டாள்தனமா இருப்பாங்களா?
இவ்வளவு பேர் ஈஸ்வரன் மையம் கண்டுக்காதது. ஈஸ்வரன் மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு எல்லாம் பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போக சொன்ன எல்லாத்தையுமே. இப்ப நான் வீல் சேர் நிக்கிறேன், அந்த வீல் சேர் பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போனா மறுபடியும் ஒரு வாரத்துக்கு வீல் சேர் கொடுத்துருவாங்க. இப்பெல்லாம் கிடையாது. இந்த ஆட்சி வந்து எதுவும் கிடையாது.
2 மாசம் ஆகும், 3 மாசம் ஆகுன்றாங்க.
எதுக்குதான் ஈஸ்வரன் மையத்தை வச்சுக்கிறாங்க?
இல்லைன்னா 60% கீழே இருக்கிறவங்களுக்கு இல்ல, 60% மேல இருக்கிறவங்களுக்கு தான் வண்டின்றாங்க. அப்ப இதுல ஃபுல்லா சதவீதத்தை அவங்களே கம்மி பண்ணிக்கிறாங்க, அவங்களே கூட்டிக்கிறாங்க. இப்படிலாம் பண்ணா எப்படி சார் வண்டி கிடைக்க போகுதுன்னு தெரியல.